ஏய், எங்க போயிட்டு வர்ற?
கன்னிமாடத்திற்குள்ள.
ஆம்பளைங்க அங்க போக கூடாதுன்னு சட்டம் தெரியுமில்ல உனக்கு?
அபயக்குரல் கேட்டா காவல்காரன் உள்ளே போகலாம்ங்கிறது அந்த சட்டத்துல ஒரு விதி. அதுவும் தெரியுமில்ல உங்களுக்கு?
சட்டம் போட்டதே அவரு, சட்டத்தை பத்தி அவர்கிட்ட பேசுறீங்க.
யாரு சட்டத்தை போட்டாங்கிறது கேள்வி இல்ல. சட்டத்தை இப்ப யாரும் மீறக்கூடாது தெரியுமா?
அப்படி என்ன ஆபத்து வந்துருச்சாங்க?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணுமில்ல, அவங்க சட்டம் போட்டாங்க.
அது அவங்க கேட்க வேண்டிய விஷயம்.
நான் போய் கேட்டு வரேன்.
அதுதான் முடியாது. பெண்களை தவிர யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற சட்டம் தெரியுமா?
நான் போகலாம்.
அப்ப நீங்க பொம்பளையா?
ஆமா, சந்தேகம் இல்லாம.
ஆமா, சந்தேகம் இல்லாம. என்ன சொன்ன? என்ன சொன்ன?
பொம்பளைன்னு சொல்றான்.
டேய், நான் அரண்மனை அதிகாரி, நான் அரண்மனை அதிகாரி. நீ வீணா சாக போற.
அது அந்த காலம். ஆத்தங்கரையிலே நடித்த போது பேசாம இருந்தேனே, அப்ப நீங்க அதிகாரியா இருந்த காலம். இப்ப இந்த இடத்துக்கு நான் தான் அதிகாரி. யாரும் சட்டத்தை மீற அனுமதிக்க முடியாது தெரியுமா?